ஆசிரியர் தகு- தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பணி வழங்காதவர் தான் இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அதனாலதான் திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், நாம ஆட்சிக்கு வந்தவுடனே அத்தனை பேருக்கும் பணி வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறோம்.
தொடக்கப்பள்ளியில் பதிமூணு வருஷத்தில் ஒரு போஸ்ட் கூட போடாமல் இருக்கிற சூழ்நிலையில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு
சார். இப்போ இருபதாயிரம் காலி பணியிடம் இருக்குன்னு சொல்றீங்க, ஒன் டு ஃபிஃப்த்து. அப்போ அந்த இடத்துல இப்போ யார் டீச் பண்றாங்க?
சார். அந்த இருபதாயிரம் காலி பணியிடங்களையும் தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி ஐம்பது வட்டாரங்களில் பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட தற்காலிக ஆசிரியர்களை வச்சு ஃபில் பண்ணிக்கிட்டு வராங்க.
தற்காலிக ஆசிரியர்களுக்கு குவாலிஃபிகேஷன் என்னது
தற்காலிக ஆசிரியர் எந்த குவாலிஃபிகேஷனுமே கிடையாது. சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது காலி பணியிடங்கள் வந்து நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தொரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும்.
சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு போஸ்ட் கூட போடலை சார்.
ம்
எண்பது சதவீதம் பேர் பெண்கள் இருக்காங்க சார். இதில் இன்னைக்கு அவங்க படுற கஷ்டம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு சமையல் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளராக இருக்கிறாங்க, ஏரி வேலை எங்கிட்ட வந்து நூற்றி ஐம்பது ஏரி வேலை கார்டு இருக்கு வேலை செய்கிறாங்க, சித்தாள் பணியில் வேலை செய்கிறாங்க, கேட் கீப்பராக இருக்கிறாங்க, வாட்ச்மேனாக இருக்காங்க, பெட்ரோல் பங்க்ல கன்னராக இருக்காங்க, எம்ஃபில் வரைக்கும் இருக்குங்க சார்.
எல்லாம் குவாலிஃபைடு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்க, எம்ஃபில்.
நானே நானே எம்எஸ்சி, பிஎட், பிஏ, பிஎஸ்சி நாலு டிகிரி படிச்சிருக்கேன். நாங்கள் தொடர்ந்து இந்த பதிமூணு வருஷத்துல என்ன இன்னல் பட்டிருக்கோம் அப்படின்னா, மூணு முறை புத்தகத்தை மாற்றிருக்காங்க, ரெண்டு முறை சிலபஸ் மாற்றிருக்காங்க. நான் அந்த யங் ஏஜில் இருபத்தஞ்சு வயசுல இந்த தேர்வை முதல் முறை எழுதுறேன். இப்போ எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது. பதிமூணு வருஷத்துல ஒரு போஸ்ட் கூட போடல. தருமபுரி மாவட்டத்தில் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி பாப்பாரப்பட்டியில வீரமணிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து இந்த தேர்வு எழுதி வேலை கிடைக்கலங்கிற ஒரு மன விரக்தியில இறந்துட்டார்.
நான் ஓட்டுல உன்ட்ட கேட்க மாட்டேன். உனக்கு சேவை செய்ய நான் உன்ட்ட பிச்சை எடுக்கணுமா? அந்த கெஞ்சன்மா? உன்னை ஏமாத்துறவன், உன்னை ஏச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறவன் உன்கிட்ட வந்து வீடு வீடு கும்பிடுவான், உனக்கு காசு கொடுப்பான், பறிப்பான். நான் உனக்கு வேலை செய்யணும்னு வந்தவன். தேடு, தேட மாட்டேன். உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதை அடுத்த ஐந்தாண்டு கால உன் தேசத்தின் நிர்வாகத்தை கவனிக்க போற ஒரு தலைவன், நிர்வகிக்க போற தலைவன் நீ தேட மாட்டியா? இந்த கோயிலுக்கு போனா நல்ல வரம் கிடைக்கும் போய் தேடி போய் கும்பிடுறீங்களா? சாமி அவனுக்கிட்ட வருது, நீ தானே போற. அந்த ஹோட்டல்ல நல்லா சுக்கா கிடைக்கும்னா பக்கா போய் திங்கிற அந்த ஹோட்டல்ல அது தேட தெரியுது. அங்க மொறு மொறு மொறுன்னு புரோட்டா போடுவான்னு தெரியுது. அந்த கடையில நல்ல வேட்டி இருக்கும், சட்டை இருக்குன்னு தேடி போய் போன உடனே ஒரு வேட்டி சட்டை வாங்கின ஒரு ஆள் சொல்லு, பத்து வேட்டி எடுக்கிறது, பத்து சட்டை எடுக்கிறது. போன உடனே சேலை எடுத்துட்டு வந்த ஒரு அக்கா தங்கச்சி சொல்லு, பெரியம்மா சின்னம்மா சொல்லு, நூறு சேலை இழுத்து போட்டு அதுல ஒரு சேலை எடுத்துக்கிட்டு வருது. ஆறு மாசம் கட்டி கிழிக்கிற சேலைக்கே நீ அவ்வளவு தேடுறியே. ஐந்தாண்டு கால உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு தலைவனை நீ ஏன் தேடுறதுல? எங்களை ஆதரிக்கிறவங்க, ஆதரிக்காதவங்க, எங்களை திட்டுறவங்க, நடிகர்கள் படத்துக்கு பதாய்க்கு பால் ஊத்துறவங்க, சூடங்காட்டுறவங்க, எல்லாருக்கும் சேர்த்து தான் நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வாக்கு செலுத்துறவங்க, செலுத்தாதவங்க எல்லாருக்கும் சேர்த்தான். அந்த தேடல் என் தாய் தந்தருக்கு வரலைன்னா பரவாயில்ல, என் தம்பி தங்கைகளுக்கு கட்டாயம் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.